தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. மகாலட்சுமி யோகம் யாருக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஜாதகருக்குங்க. ஒரு ஜாதகத்தில் லக்னத்திலேருந்து 6ஆம் இடத்துல ராகு இருந்தாருன்னா அவர்களுக்கு மகாலட்சுமி யோகம். இவங்க போட்ட துணிமணிகள், செப்பல், வாட்சி, மோதிரம், செயின் அந்த பொருட்களை வந்து யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அவங்க தம்பி இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாங்க, தங்கை இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. வேறு யாருக்கும் தானமாக கொடுக்கக்கூடாதுங்க. அப்படி கொடுத்தீங்கன்னா அந்த லட்சுமி யோகம் பட்டது அவங்கள விட்டு விலைக்கு போயிடுங்க. அப்புறம் அந்த கஷ்ட நிலைகள் ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் பெண்ணாக இருந்தால் திருமண காலங்களில் ஒரு சின்ன பரிகாரம் பண்ணி போட்டு அப்புறம் தான் கொடுக்கணுங்க. புரியுதுங்களா? ஸோ இவங்களை வந்து தாம்பாளத்தில் நிற்க வைக்கணுங்க. திருமணம் ஆகி அந்த கணவர் வீட்டுக்கு போகும்போதுங்க தாலியெல்லாம் கட்டி போட்டு அப்புறம் திருமணமாகி கணவர் வீட்டுக்கு போகும்போது ஒரு பித்தளை தாம்பாளம் எடுத்து வச்சுங்க. அந்த பெண்ணை நிற்க வச்சு அந்த பெண்ணுடைய தாயார் அந்த பெண்ணுடைய காலு கழுவி பாத பூஜை பண்ணணுங்க. பாத பூஜை பண்ணி போட்டு அதுக்கு மஞ்சள் குங்குமம் வைக்கணுங்க. அந்த நிச்சயதார்த்தம் அன்னைக்கு 2 வெள்ளி மோதிரம் போட்டுக்கோணுங்க. ஒரு மோதிரம் அம்மா சைஸ்க்கும் ஒரு மோதிரம் அந்த பெண்ணு சைஸ்க்கும் போட்டுக்கோணுங்க. நிச்சயமானதுலேருந்து கல்யாணமான வரைக்கும் அந்த மோதிரம் இருக்கணுங்க. இந்த பாத பூஜை நடக்கும்போது அம்மா சைஸுக்கு இருக்கிற மோதிரத்தை கழட்டி அந்த தாம்பாளத்தில் அந்த பொண்ணு போட சொல்லிட்டுங்க. அந்த பொண்ணு திரும்பி பார்க்காம போக சொல்லிடணுங்க. அவங்க வந்து புருஷன் வீட்டுக்கு போயிட்டா அப்படின்னா அவங்க போனப்புறம் அந்த நீரை அந்த வீட்டுக்கு உள்ளே வெளியே சந்து பொந்து இண்டு இடுக்கு எல்லா இடத்துலையும் தெளித்து விட்டுட்டுங்கன்னா அந்த பெண்ணு போய் நமக்கு அந்த செல்வ நிலைகள் வறுமைகள் இல்லாமல் வாழும் நிலைகள் கொடுக்குங்க. இந்த மாதிரி பூஜை புனஸ்காரங்கள் பண்ணாமல் அந்த பெண்ணை தாட்டி விட்டிங்கன்னா அந்த பெண்ணு போன அப்புறம் அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அப்பா அம்மாவுக்கு பண கஷ்டங்களும் மன கஷ்டங்களுன்றதும் அதிகமாக கொடுத்து போடுங்க. இதுதான் மகாலட்சுமி யோகத்துக்கு நம்ம செய்யக்கூடிய ஒரு பரிகாரங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கோணுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.